நாம இப்போ நம்ம பேசுறது பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி மாதம் பேசுறோம். நாம இப்போ என்ன பேசிட்டு இருக்கிறோம்? ஜனநாயகன் பத்தி பேசுவோம், பராசக்தியை பத்தி பேசுவோம். இது இதை தாண்டி இந்த எதிர்ப்பு அதெல்லாம் வந்து தாண்டி பெரிய பெரிய விஷயங்க இந்த வருஷம் நடக்க போகுது. நீங்க புரிஞ்சுக்கங்க. நம்ம தேர்தல் இதெல்லாம் தாண்டி நிறைய விஷயங்க, பொருளாதாரம் எல்லா விஷயங்களும் எடுத்து பார்த்தோம்னா, நான் வீடியோ ஒவ்வொன்றா கொடுக்குறேன், ஆனால் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பல நாடுகள் பொருளாதார ரீதியாக பெரிய வீழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நான் இப்போ போட்டிருக்கிறது இந்த சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அவங்களுடைய ஜாதகத்தை தான் நான் எடுத்திருக்கிறேன். கோச்சாரத்துக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன் இவர் எடுத்து வச்ச அப்படின்னா, நானும் எல்லாத்தையும் பார்க்குறப்போ பெரிய அட்டகாசம் பண்ற மாதிரி இருக்கு, இது பெருசா ஏதோ நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு இவருக்கு. இவர் வந்து அவர் ட்ரம்ப் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கன்னியா லக்னம், நான்காம் இடத்துல சந்திரன், அதாவது மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. இந்த கோச்சாரத்தில் இருக்கிறதெல்லாம் இந்த ப்ளூ லெட்டர்ல போட்டிருக்கிறேன், இங்க பாத்தீங்கன்னா தெரியும். அடுத்த ஒரு வாரங்களா இருக்கலாம், மாதமாக இருக்கலாம், புரியுதுங்களா, ஏன் நாட்களா கூட வரலாம். ஈரான் பெரிய அழிவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பல நாடுகள் மெல்ல மெல்ல அது வரி வரி பயங்கரவாதம் எடுத்துக்கங்க, இல்ல வரியில பெரிய அளவுக்கு நம்மளை போட்டு பிரச்சனைகளை பண்றதா இருக்கட்டும். ஏற்கனவே இதெல்லாம் பத்தி நான் வீடியோ போட்டிருக்கிறேன், அதை திரும்ப திரும்ப சொல்ல விரும்பல. இன்னும் அதிகமான வரிகளை இந்தியா மேல விதிப்பாரா? ஆமா விதிப்பார். அதாவது அச்சுறுத்தக்கூடிய நாடுகளை ரெண்டு விதமாக இந்த ஜாதகம் இனி பரிகணிக்க போகுது. ஒண்ணு எனக்கு அடங்கு அப்படிங்கிற கணக்கு, இன்னொன்னு எப்படின்னா கப்பங்கட்டு அப்படின்னு. அந்த ரெண்டு ஆப்ஷனுக்குள்ளதான் இந்த ஜாதகம் இந்த நகர போகுது. அப்படின்னா எல்லா நாடுகளுமே ஒருவித அச்சத்தோட அமெரிக்காவை அணுகக்கூடிய சூழல் அப்படின்னா ட்ரம்ப் அணுகிறது. நீங்க அவர் என்ன சொல்லுவீங்க, ட்ரம்ப்னா அவர் வந்து கொஞ்சம் அவர் ஒரு கிறுக்கு மாதிரி இருக்காரு, ரொம்ப ஒரு ஜோக்கர் மாதிரி இருக்காரு. உம் அப்புறம் ஒரு சில பேரு எங்க நல்ல குதிரை வண்டிக்கு நொண்டிச்சாரதி கரைச்ச மாதிரி இப்படி அமைச்சாருன்னு. அவரெல்லாம் அப்படி கிடையாது, ஜீனியஸ் தான். அவர் நாட்டுக்கு ஒரு வருமானம் சேர்த்துறாரு, அவர் நாட்டை அவர் அவருடைய இடத்துல பெரிய ஒரு இடத்துக்கு வச்சு பார்க்கறாரு, புரிஞ்சுக்குங்க. ஒரு நாட்டு அதிபரை வெனிசுலா அதிபரையே தூக்கி உள்ள வச்சா அப்படியா இல்லையா? இனி அடுத்தது, இதுக்கு முன்னாடி பாலஸ்தீனம். இந்த இங்க பாருங்க, இந்த மேஷங்கிறது தான் வந்து பாலஸ்தீனம், லெபனான், ஈரான், இந்த வெனிசுலா இதெல்லாம் கொடுக்கறது. மேஷம் இருக்கிற பகுதிகளில் என்னமோ தெரியல, இவருக்கு லக்னத்துக்கு எட்டாம் வீட்டு பகுதியில இருக்கனால அத்தையும் தொடச்செறிகிறார். இவரால் இவருக்கு ஆபத்து இருக்குதுங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார். இந்த நாடுகளால் இவருக்கு ஆபத்து இருக்கிறது. அப்போ எதிரி கருவிலேயே அழி அழிச்சிடணும்னு முடிவு பண்றார். அப்போ இதைத்தான் இவர் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கார். இதெல்லாம் நடக்க நடக்க என்ன ஆகுதுன்னா, பொருளாதார ரீதியாக அதிகமான பிரச்சனைகளை யார் எதிர்கொள்றோம்? இந்தியா எதிர்கொள்ளும் இந்த வருடம். குறிப்பாக புதன் ராகு ஐடி துறை பாதிப்புகள் மிக அதிகம். அதே சிஸ்டம் நீங்க அது மைக்ரோ சிப்பா இருக்கலாம், அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேமா இருக்கலாம், எஸ்எஸ்டியா இருக்கலாம், ஹார்ட் டிஸ்க்கு, இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே நீங்க பாருங்க, சும்மா மூணு நாளெல்லாம் ஏறாது. நீ இந்த வருஷங்கள்லாம் பாருங்க, நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்டேஜ், ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் ஒரு லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபா இருந்தால் ரெண்டு லட்ச ரூபா தான். இனி நீங்க ஒரு சிஸ்டமே வாங்க போனாலும் பெருசா இனி வா ரொம்ப ஏற்கனவே இருந்த மாதிரிலாம் வாங்க முடியாது. கடுமையான விலையில தான் இனி போக போகுது. மின்னணு சாதனங்களின் விலை, இரும்பு விலையும் ஜாஸ்தியாகும், இரும்பு விலையும் ஜாஸ்தியாகும், சில்வர் விலை ஜாஸ்தியாகும், தங்கம் ஏதோ போயிடுச்சு மேக்சிமம், இன்னும் கொஞ்சம் போகும். அதை நான் வந்து ஒண்ணுக்கு டபுளா பேசல. ஆனா இந்த ஒண்ணுக்கு டபுளா போகிறதெல்லாம் இப்ப நான் சொன்ன விஷயங்க தான். இது இந்த மின்னணு சாதன பொருட்கள் இதெல்லாம். அப்ப இது கடுமையான விலையேற்றத்தை நாம சந்திக்கிற மாதிரி இருக்கும், வேலை இழப்புகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும், அதீதமான வரிகளை கொடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இனி வந்து நம்ம நாடு அதிகமான வரிகளை போடும். அது தமிழ்நாட்டையும் எடுத்துக்கங்க, மேலையும் எடுத்துக்கங்க, அதீத வரிகளை இனி நம்ம போடுவாங்க. இந்த ஈரானை முழுமையாக அது அது பார்த்தீங்கன்னா அழிக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் நடக்கும். குரு பயிற்சி உங்களுக்கு வந்து எங்க நடக்குது அப்படின்னா கடகத்துக்கு இந்த வருஷம் வர்ற அப்படி. அப்போ இந்த வருஷம் கடகத்துக்கு வரக்கூடிய இந்த குரு நீர் ராசிக்குள்ள வர்றார். சரி, நல்ல விஷயம்தான். இது வந்து பொருளாதாரம் அப்படி இப்படின்னு எல்லாம் நல்ல விஷயம் அப்படின்னு. ஆனா நல்ல விஷயம் பண்ற இடத்துக்கு வரல. உலக ஜோதிடம் நெல்லை கே வசந்தன் ஐயா அவர்கள், சித்த சித்தயோகி சிவதாசன் ஐயா அவர்கள், இவருடைய புத்தகங்கள் எல்லாம் வாங்கி படிச்சு அதுக்குள்ள ஒரு கணக்கெல்லாம் எடுக்கிறப்போ இது எங்க சரியா வரல. ஏன்னா செவ்வாய் வந்து கோச்சாரத்துக்குள்ள இப்ப இருக்கிறது சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இவங்க எல்லாமே இப்ப ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இங்க இருக்கிறாங்க. எல்லாம் நெருக்கமான டிகிரி தான். சூரியன் இருபத்தி அஞ்சு, செவ்வாய் இருபத்தி அஞ்சு, சுக்கிரன் இருபத்தாறு டிகிரி எல்லாம் ஒரே நேர்கோட்டுக்குள்ள வர்றாங்க. இந்த செவ்வாய் பார்வை சனி மேல விழுகுது, சனி பார்வை செவ்வாய் மேல விழுகிறத கவனிங்க. இப்படி விழுகிறது போர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப அதிகப்படுத்தும். அதீதமான ஒரு நாட்டை ஒரு நாட்டை அதிபரை பிடிக்கிறது, வெடிகுண்டு தாக்குதல் நடக்கிறது. ஆஹ் நம்ம ஊர்லயே கொஞ்சம் வெடிகுண்டு விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து இருக்கணும். இந்த சனியை இந்த செவ்வாய் தாண்டறது வரைக்கும், குறிப்பாக ஒரு ஜூன் வரைக்குமே எடுத்துக்கோங்க, இந்த ஜூன் வரைக்குமே இந்த அசம்பாவிதமான விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதே மாதிரி நம்ம இராணுவத்தை தேவையில்லாம ஒரு பிரச்சனை பண்றது, ஆஹ் ஒரு தேவையில்லாத ப பலிகளை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்களையும் இந்த நம்ம நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ் அண்டு பாகிஸ்தான் இந்த குரூப்புக்கு பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனா இதெல்லாம் தாண்டி வருவோம். இது போராக வந்து எடுக்கிற சூழ்நிலை அந்த பதபதப்பை உருவாக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இப்படியெல்லாம் உலக அரசியலும் இங்க தேசத்துல நிறைய பிரச்சனைகள் உள்ள எதிர்கொள்றாங்க. அதாவது உளவுத்துறைக்கு சரியான வேலையா இருக்கும். ஏன்னா குரு குருவுக்கு திரிகோணத்துல ராகு, உளவுத்துறைக்கு அதீத வேலை. ஆனா இங்க நாம பராசக்திக்கு பாராட்டு விழாவா, இல்ல பராசக்திக்கு எதிர்ப்பா, ஜனநாயகன் வருமா வராதா, இந்த ஒரு ஒரு லோக்கல் பாலிடிக்ஸ், லோக்கல் இதுக்குள்ளேயே நாம் கொஞ்சம் வெளியே வாங்க. இதெல்லாம் நாட்டுக்குமோ இல்லை எதுக்குமே முக்கியமே கிடையாது. நீங்க உழைக்கணும், நீங்க உழைச்சால்தான் உங்களுக்கு வருமானம். நீங்க ஏதாவது நல்ல விஷயங்களை பண்ணுங்க, அதன் மூலியமாக ஒரு நல்ல பேர் எடுங்க. இந்த பாட விஷயங்க இதெல்லாம் வந்து அப்படியே பார்த்தோமா முடிச்சுமான்னு போயிடுங்க. இதுக்கு பின்னாடி போய் போய் அதுவும் வந்து எந்த ஒரு பத்திரிகையாளராக இருக்கட்டும், ஏதாவது டிவியில் உட்காரட்டும், எல்லா கட்சிகளுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி சப்போர்ட் பண்ணி பேசுறது ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அப்படி எடடா முடியல. நம்ம இந்திய சுதந்திரத்தை கூட இப்படி வந்து யாருமே பாடுபட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா இங்கே ஒரு ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் அவங்கவுங்க பா அதாவது ஏதாவது ஒரு விஷயத்த திருப்பி யூடியூப்ல இவர் எதையுமே பார்க்க முடியல. இன்னும் நாலு மாசம் கடற்கக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. இதையெல்லாம் ஏன் பேசுறேன்னா, மேடம் சார் எல்லாம் கேட்டுக்குங்க, ரொம்ப அதீதமான பொருளாதார அழுத்தங்களை இந்த வருடம் கொடுக்க இருக்குதுங்கிற தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. இந்த இந்த ஒரு நாடு இப்போ ட்ரம்ப் இருக்கார் அப்படின்னா இவர் அதிகமான ஒரு பிரச்சனைகளை ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு வரியாக அல்லது அடிபணிகிற விஷயங்கள் இல்லைன்னா நீ அதாவது வந்து கைது பண்ணி உள்ள வர்றது, ஆஹ் அடுத்தது போருக்கு தாக்கம் பண்றது எல்லாம் நடக்கும். இந்த நீர் ராசிக்குள்ள குரு போகக்கூடிய கண்ணா எல்லா பக்கம் இனி கடல் ரீதியாக எல்லா பக்கம் போர்க்கப்பல்களை நிறுத்தி வச்சு எல்லாத்தையும் உலகத்தை ஒரு சரண்டர் பண்ண வேலையை இந்த வருடம் இவர் பார்ப்பார். இவருக்கு இந்த வருடம் குரு சந்திர புத்தியோட அடுத்து செவ்வாய் புத்தியும் வருது. ரூலிங் பண்ணணும், பணம் அதிகமாக வரணும், ரூலிங் பண்ணணும். அந்த நாட்டுக்குள்ள ஒரு கெட்ட பேரு, அது செனட்ல வருது, மந்திரி சபையில வருது, எதையும் கண்டுக்க மாட்டார். முழுமையான யோகத்தை அவருக்கு பண்ணிட்டு இருக்குது, அவருக்கு கிரீட், அவருடைய இடத்தை கிரியேட் பண்ணி. ஆனா நமக்கு அவர் ஐநூறு பெர்சன்ட் வரி போற சொல்றாரா, போட்டுருவாருங்க, போட்டுருவார். எனக்கு தெரிஞ்சு இந்த ஜாதகம் எல்லாமே பண்றதுக்கு தயாரா இருக்குது. அதாவது அடிபணி அப்படிங்கிற இடத்துக்கு தான் நகர்த்திக்கிட்டு இருக்குது நம்மளை, அதுங்க புரிஞ்சுக்குங்க. அப்போ இதெல்லாம் நடக்க நடக்க என்ன ஆகும், ஒவ்வொரு நாட்டிலிருந்து தான் நம்ம வந்து பொருட்களை வாங்கணும், பொருளாதார ரீதியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வெளியிருந்து கொண்டு வர்றோம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லா விஷயங்களும். அப்போ இது எல்லாமே பாதிக்கப்படுறப்ப என்ன ஆகும், இங்க கடகோடியில் இருக்கிற ஒரு ஸ்டாஃப் ஐடியில் இருப்பார், அவரும் பாதிக்கப்படுவார். டெக்ஸ்டைல் இருப்பார், அவரும் பாதிக்கப்படுவார். டெக்ஸ்டைல்ஸும் ஐடியும் அதுக்கப்புறம் இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட தொழில் ஹார்ட்வேர் இருக்கிறவங்க சேல்ஸாக இருக்கட்டும், புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த இந்த மூணுமே சரியான ஒரு அடி விழுக போகுது. இருக்கிற இந்த நிலை வந்து நாம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி ஒரு சேமிப்பை பலப்படுத்தி வச்சுக்கிறது தான் இன்னைக்கு ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். ஈரான்கிற ஒரு நாடை சுத்தமா எப்படி இந்த பாலஸ்தீனத்தை துண்டாக்குனாங்களோ அந்த மாதிரி விஷயங்களை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் இல்லை வெனிசுலா மாதிரி, லெபனான், சிரியா, இந்த மாதிரி எது எதெல்லாம் இருக்குதோ பிச்சு பிச்சு எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் பண்றது இவருடைய வேலை. இந்த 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 முறை ரஷ்யாவையே பின்னுக்கு தள்ளக்கூடிய சூழல்களை இவர் உருவாக்குவார், ட்ரம்ப் உருவாக்குவார். நம்ம நாடுக்கு ஏதாவது தாக்கம் வருமானா? அவரால் போர் தாக்கங்கள்லாம் எதுவும் வரல. ஆனா பொருளாதார ரீதியாக பலத்த தாக்கங்களை உருவாக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது.
கூத்துப்பா கூத்துப்பாட்டு கேட்குதுன்னு செவனை ரெட்டத்தாப்பா போட்டானாமா, அவனுக்கே கேட்காது. அப்புறம் வந்து ரெட்டத்தாப்பா போட்டா என்ன, அவனுக்கு கேட்காதுன்னு ஆகிப்போச்சு. அப்போ இங்க நாம என்னதான் இங்க பேசுனா கூட என்னங்க, என்னதான் பண்ணா கூட சில பேத்துக்கெல்லாம் கேட்கவே கேட்காது, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த டிவியில எல்லாம் நீங்க நிறைய பார்த்து பார்த்து பல விஷயங்கள், எந்த கட்சிக்காரங்க எல்லா கட்சிக்காரங்க தான் நீங்க கேட்பீங்க, பார்த்து பார்த்து ரொம்ப பொங்க வேண்டாமுங்க. ஏன்னா இது வந்து பொங்கி பொங்கி உணர்வுகளை தூண்டி பண்ற விஷயங்களை அதிகமாக இனி நடக்கும். அப்படித்தான் இருக்கு, கிரகநிலைகளும் அப்படித்தான் இருக்குது. ரொம்ப அதுவும் இல்லாம நம்மெல்லாம் வந்து கடகராசி, தமிழ்நாடு, இந்தியா, இது இந்தியாவை வந்து மகரத்தை எடுத்து வச்சுக்கலாம். அதீதமான ஒரு தேவையில்லாத ஒரு அழுத்தங்கள் நாமளே உருவாக்கிக்குவோம். எதுல? இந்த அரசியல் ரீதியாக, சினிமாவுக்கு நீயா நானா, என் கட்சி உன் கட்சி அப்படின்னு, கூழுக்கு மாங்காய் கொண்டாட்டம், குரங்குக்கு தேங்காய் கொண்டாட்டங்கிற மாதிரி அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் பிழைப்பு. அதை பார்த்து பார்த்து அதை வெறுப்புணர்வான பேச்சு அது அப்படியே போகும். அந்த இஷ்யூ இந்த இஷ்யூன்னு கிளப்பி கிளப்பி நீயா நானா இதெல்லாம் போகும், அடிச்சுக்கிறது. ஏன் இதை பேசுறேன்னா, இதுவும் பகையாக பல இடங்கள்ல மாறி ஃபேஸ்புக்கில் பிரச்சனையாகி சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதனால அவங்களுக்குள்ள திடீர்னு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கை வச்சுக்கிட்டாங்க, அதனால் பலிகள். வாட்ஸ்அப்பில் கம்யூனிகேட் பண்ணதில் நீயா நானா போய் இதுவும் நடக்குங்க இந்த குரு ராகுவெல்லாம் சம்பந்தம் வரும் பொழுது. அதனால மக்களே, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போகாம கொஞ்சம் வெளியே வாங்க. இது இந்த அரசியல் ஒரு ஓட்டு தான் போட போகிறோம், அவ்வளோதான். முடிஞ்சன்னா நம்ம பாட்டுக்கு கரண்ட் பில் கட்ட வேண்டியது தான், நம்ம பாட்டுக்கு நம்ம உழைப்பை எடுக்க வேண்டியது தான். நம்மளுடைய ரொட்டீன் லைஃப்பை யாரும் போ இன்னும் பெருசாக மாற்ற போகிறதில்ல. நம்ம ஆஸ் யூஷுவல் நம்முடைய ரன்னிங் லைஃப் அப்படிங்கிறத யாரும் மாற்ற போகிறதில்ல. உங்கள் உங்களுடைய கை உங்களுக்கு தான் உதவி, உங்களுடைய கால் தான் உங்களுக்கு எஜமானன். அல்ல உங்கள் பிள்ளைகள் தான் உங்களுக்கு எதிர்கால ராஜா ராணிகள், உங்களுடைய அப்பா அம்மா தான் உங்களுக்கு வந்து தெய்வங்கள். அதனால் உங்கள் மனைவி தான் உங்களுக்கு மகாலட்சுமி, உங்கள் கணவர் தான் உங்களுக்கு மகாவிஷ்ணு. அப்படியே வாழ்ந்துட்டு போங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து பெருசாக இருக்க வேண்டாம். ஏன்னா இதெல்லாம் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, என் இன்பாக்ஸில் வந்து சார் இது ஓடுமா அது ஓடுமா, பராசக்தி ஓடுமா சார் ஜனநாயகன் ஓடுமா, இதையெல்லாம் விட்டுட்டு உங்களுடைய வேலை நிச்சயத்தன்மையை நோக்கி நகருங்க. நிறைய பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், போர், எல்லா விஷயங்களையும் இந்த சனி செவ்வாவுடைய அமைப்புகள் நடத்த போகுது. இந்த செவ்வா மகரத்துக்கு உச்சமாகி கும்பத்துக்கு வந்து சனியோட சேர்ந்து அதுக்கப்புறமா மேஷத்துக்கு வர்றது, இந்த டைம் எல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதீதமான ஒரு போர் பாதிப்புகளை உருவாக்கக்கூடிய அமைப்பு. அப்போது இந்த ட்ரம்ப்போட ஜாதக பிரகாரமும் இனி எதிர்காலத்துக்குள்ள இந்த வருடம் அதிகமான ஒரு தொல்லையை கொடுக்க போகிறார். அங்கே வாழக்கூடியவர்களுக்கும் நிறைய தொல்லைகளை கொடுக்க போகிறார். நம்ம நம்ம இந்தியாவை சேர்ந்தவர்கள் குடியுரிமை மறுக்கப்படுதல், அதே மாதிரி வேலையின் வேலையை வந்து உறு ஊர்ஜிதப்படுத்தாமல் விசா ஆக்ஷன் பண்ணாமல் அனுப்புறது, போராடுறது, நிறையா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த வருடம் முழுமையாக இருக்குது. இன்னும் ஒவ்வொரு தொழிலாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ எந்த போர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் எந்த விஷயங்க வந்து இந்த வருஷம் அதிகமான பிரச்சனையை உருவாக்குங்கிறத சொல்லிக்கிறேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நமசிவாய்.